வணக்கம் வணக்கம். இந்த தோட்டத்துக்கு வந்திருக்கிறோம் மறுபடியும். என்னோட வந்து எனக்கு வேண்டப்பட்ட ஒரு அண்ணர் வந்திருக்கார் கூடவே. இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து இப்போ இந்த பார்த்துங்களா எரு கொண்டு வந்து போட்டு பரவி கொண்டிருக்கிறோம். எல்லாம் பரவி போட்டு கொத்தி கிளறி விடணும். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்ணர் மிக வேகமாக எல்லாம் குப்பையெல்லாம் பரவி கொண்டிருக்காரு. நடுவா எல்லாம் வடிவா கிடக்கிறெல்லாம் பரவி போனால் தான் இந்த மாத கடைசியில் வந்து பைத்தங்காய், மிளகாய், கத்திரிக்காய் எல்லாம் கொண்டு வந்து வைக்கணும். அதுக்காக செய்கிறோம். இது பாருங்க எங்களோட லீக்ஸு லீக்ஸு இந்த பார்த்தீங்கன்னா வெங்காயம் இப்படி வளர்ந்துச்சு. நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக எவ்வளோ அழகாக வளர்ந்துன்னு இருக்குது. மேலே பார்க்க பார்க்க ஆசையாக கிடக்கு. அது கூடிக்கொண்டே போகுது வேற வேற. இது வந்து உள்ளி கொஞ்சம் நட்டுருக்குறேன்னு பார்ப்போம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் பார்த்தீங்களா உருளைக்கிழங்கு ஒவ்வொரு கிழமையும் வித்தியாசம் காட்டும். கொஞ்சம் வச்சாலும் எங்களோட தேவைக்கு காணும் தானே. அதுதான் எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது பார்க்க பார்க்க. இங்கால பக்கத்துலேயும் எல்லாம் வளர்ந்துன்னு இருக்குது. இந்த பக்கத்து தோட்டங்களையும் பாருங்கள் எவ்வளோத்துக்கு. அது இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ வந்து குளிர் காலம் மேலே இருக்கும், பின்னேரத்தில் வந்து வெயிலாக இருக்கும். அப்போ இப்போ இந்த அண்ணனோட சேர்ந்து நானும் இந்த தோட்டத்தை கொத்தி பரவுவோம். சரியா பார்ப்போம். பரவி போட்டு பிறகு மறுபடி எடுக்கிறேன். ஓகே, இவங்க வந்து அந்த குப்பையை எருவாக்கி அங்கே குமிச்சு வச்சுருக்காங்க. அப்போ நான் இப்போ அதை கொண்டு வந்து போட்டிருக்கேன். பார்த்தீங்கன்னா முதல் வைக்கல் போட்டிருந்தேன் நான், அதுக்கு மேலே இந்த குப்பையை பரவி இருக்கிறேன். இன்றைக்கி வந்து புல்லும் பெருசாக முளைக்காது. அப்புறம் மழை பெய்ய பெய்ய தண்ணி பெருசாக தேவை வராது. இதே வந்து போதும். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இந்த எல்லாத்துக்குள்ளேயும் பரவி விட்டுருக்கேன் குப்பையை. இந்த எல்லாரும் இப்போ குப்பையை பரவியாச்சு. அது இருக்கா கொத்தி கிளற போகிறேன். கிளறுவோம். விவசாயி விவசாயி கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி. இங்க ஒரு மம்பட்டி சரியும் இல்லை, இருக்கிறத வச்சு நாம கொத்திடுவோம். இங்க ஒரு மம்பட்டியும் சரியும் இல்லை, இருக்கிறத வச்சு நாம கொத்திடுவோம். ஒழுங்காய் பாடுபட்டு விளைச்சல் எடுப்போம், ஒழுங்கா பாடுபட்டு விளைச்சல் எடுப்போம். கொத்தி போட்டு நாங்க களைச்சு விடுவோம். விவசாயி விவசாயி.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பெரிய பூசணி இருக்குல்ல, அது ரெண்டு கண்டு இன்றைக்கி நடப்போம். என்னென்னு சொன்னால் குளிர் கொஞ்சம் வருது, இது நட்டா இது படர்ந்து பெரிய பெரிய பூசணியெல்லாம் தரும். பார்ப்போம் எவ்வளோ சைஸில் வருதுன்னு.
அரோகரா.
அரோகரா அரோகரா அரோகரா. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பார்த்தீங்கன்னா பூசணி கண்டு ரெண்டு நட்டுருக்கு. அதோட இஞ்சாலெல்லாம் குப்பை பரவியாச்சு. முன்னுக்கு கொஞ்சம் அப்படியும் இப்படியும் குப்பையாக கிடந்தது, புல் வளதெல்லாம் வெட்டி இப்போ போட்டாச்சு. சரியா காலேஜ் போயிட்டேன். காணும் என்ன செய்கிறது, வயசான காலத்தில் அது கஷ்டப்படல, அது ஓரளவு தான் கஷ்டப்படலாம். அதிகம் சொன்னால் இன்றைக்கு என்னோட ஒரு புது ஆள் அண்ணன் மாதிரி, அண்ணன் தான்
ரெண்டு கொம் ரெண்டு கொம்பன்.
ரெண்டு கொம்புகளும் இன்றைக்கு வேலைக்கு வந்திருக்குது. ஒரு மாதிரி வேலையாக முடிச்சாச்சு. சரி, நாங்கள் வீட்டை போக போகிறோம். வேறு என்ன, அடுத்த முறை சந்திப்போம். Bye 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 bye.